உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றை போல அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை கொண்டவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டுப்புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா?
ஆ என்னய்யா ஃப்ரண்ட் சைடில் ஒன்று தான் இருக்குது.
ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர்.
ஐயோ ஒன்றுமா இல்லை.
உங்களுக்கு தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும்.
இப்போ பாருங்க. இல்லையா வீடியோ வர மாதிரி
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கலட்டிட்டு மாட்டணுமா? மேலே காமிக்குது அந்த 1080 1080p 50.
இயேசுவே, நான் உம்மை பற்றி எடுத்துரைக்க எனக்கு ஆற்றல் தாரும். இயேசுக்கு பிரியமான அன்பு மக்களே, இன்றைய நாளிலே புனித லயோலா இன்னாசியாருடைய திருவிழாவை நாம் கொடியேற்றத்தோடு இன்றைய நாள் நாம் தொடங்கியிருக்கிறோம்.
இல்லை இல்லை
நம்ம மக்களே, புனித லயோலா இன்னாசியாருடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற போது சரி, எப்பொழுதுமே நம்ம ஆண்டாண்டு காலமாக நமது ஊர்களிலும் எந்த ஒரு திருவிழாவை கொண்டாடுகின்ற போதும் நம்மிடம் இருக்கின்ற ஒரே ஒரு விண்ணப்பம், இந்த ஆண்டு முழுவதும் கடவுளை எங்களுக்கு இந்தந்த ஆசீர்வாதங்களை தாருங்கள் தாருங்கள் என்று ஏதாவது ஒரு மனதோடு வருவோம். ஆக ஒரே ஒரு பொதுவான ஒரு விண்ணப்பம் என்னவென்றால், நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, இந்த மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பொதுவான ஒரு விண்ணப்பமாக இருக்கும்.
வீடியோ வீடியோ
ஆக எங்களுடைய விண்ணப்பம் சரி, குருத்துவ வாழ்வு இது மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆக உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்வு சந்தோஷமா இருக்கணும் என்பதுதான் நம்முடைய பொதுவான விண்ணப்பமாக இருக்கிறது. மக்களே, ஆக எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்று இந்த பவுலுடைய வழியாக கடவுள் வெளிப்படுத்தியது இதுதான். ஆக எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும் என்பதுதான் பார்க்கிறோம். மக்களே, இன்றைய நாளில் நம்முடைய பாதுகாவலர் லயோலா இன்னாசியாருடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற போது இந்த அவருடைய வாழ்வில் இந்த மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம்.
போச்சுன்னா.
குறிப்பா அவருடைய வாழ்க்கையில நாம் மகிழ்ச்சியா இருப்பதற்கு என்ன செய்யணும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற போது, இந்த முதன்மையாக எனக்கு அதிகமாக மனதில் பட்டது இதோ கடமை வீரர். ஆக கடமை, தனக்கான கடமை எது, அந்த கடமையை எந்த அளவு முழு மனதோடு செய்ய வேண்டும், எந்த அளவு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய இந்த லயோலா இன்னாசியாருடைய வாழ்வில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இத்தகைய கடமைகள் நிறைவேற்றுவதுதான் உண்மையிலே நிறைவான ஒரு மகிழ்வை நமக்கு குவிச்சு தரும். இதுதான் மக்களே, குறிப்பாக இந்த கடமைகளை நிறைவேற்றுவதில் நம்முடைய லயோலா இன்னாசியார் மிகுந்த ஆவலோடு இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அதே கடமைகளைத்தான் இந்த நிறைவேற்றுவதில் எல்லா புனிதர்களும் மிகுந்த ஆவலாக இருந்தார்கள்.
ஆக என்ன கடமைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இதோ நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆக எனக்கு கடமை என்ன, குருவாக இருக்கக்கூடிய கடமை எனக்கு என்ன என்பது எனக்கு தெரியும். அதே போல இதோ திருமண வாழ்வில் சரி, குடும்ப வாழ்விலும் இதோ பிள்ளையாக இருக்கின்ற போது என்னுடைய கடமை என்ன, ஆக துணைவியாக இருக்கின்ற போது, துணைவனாக இருக்கின்ற போது எனது கடமை என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக அந்த கடமையை கடவுள் நமக்கு தந்ததை நாம் முழுமையாய் செய்ய நாம் முழு பாடுபட வேண்டும் என்பதைத்தான் நாம் சிறப்பாக சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மக்களே, ஏனென்றால் இந்த லயோலா இன்னசென்டரை பார்க்கின்ற போது தொடக்கத்தில் ஒரு எண்ணம் இருந்தது, இந்த படை வீரனாக வேண்டும், குறிப்பாக தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு போர் வீரனாக மாற வேண்டும் என்று ஒரு தாகம் நம்முடைய லயோலா இன்னசென்டியாருக்கு இருந்தது என்பதை பார்க்கிறோம். ஆக அந்த ஒரு சிறந்த ஒரு போர் வீரனாக மாறுவதற்கு அதிகமாக பயிற்சிகள் எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆக எந்த அளவு என்றால், இதோ தன்னுடைய ஸ்பெயின் நாட்டில் ஒரு படை தளபதியாக உயரும் அளவுக்கு அவர் தன்னை ஆயத்தம் செய்திருந்தார் என்று பார்க்கிறோம். அதிலும் சிறப்பாக எந்த அளவு ஒரு கடமை வீரன் என்று பார்க்கின்ற போது, இந்த பம்பிலினோ என்று அழைக்கப்படும் தன்னுடைய பகுதியில் இருக்கின்ற போது, இதோ பிரெஞ்சு தேசத்தை சேர்ந்த இதோ எதிரி நாட்டவர்களாக இருப்பவர்கள் இதோ அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். இந்த கைப்பற்ற வந்தபோது இது அவருடைய எண்ணிக்கை பெரும் தொகையினர்கள் அவர்கள். ஆக ஸ்பெயின் நாட்டில் பொதுவாக அக்காலத்தில் ஒரு 10,000 போர் வீரர்கள் தான் உண்டு என்று கணக்கு சொல்கிறார்கள். ஆனால் அதை விட 10 மடங்கு அதிகமாக இந்த பிரெஞ்சு தேசத்தை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். ஆக அவர்கள் படையெடுத்து வருகிறார்கள், வந்துவிட்டார்கள் என்று செய்தி தெரிந்தவுடன் அப்ப என்ன நடக்கும்? நம்மை விட 10 மடங்கு அதிகமான நபர்கள் நம் மீது படையெடுத்து வருகிறார்கள். ஆக இந்த சூழலில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு என்ன நினைப்போம்? முடியாதான் நினைப்போம். நிச்சயமாக தோற்று போவோம் என்று அதிகமாக பலரும் எண்ணி அந்த போரிலே பின்வாங்குகிறார்கள். ஆனால் நம் பாதுகாவலர் அந்த வேளையில், இதோ நீங்க யாராவது வாரீங்களா வரலையா என்பது எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் போருக்கு செல்ல போகிறேன், என்னோடு யாராவது வர விரும்பினால் வாருங்கள் என்று இவ்வாறாக இது தைரியமாக இந்த போருக்கு நான் செல்லுவேன், இது நமது தேசத்துக்கான ஒரு போர் என்று இது முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கின்ற ஒரு கடமை வீரராக அவருடைய வாழ்வின் தொடக்கத்திலே பார்க்க முடியும். இவ்வாறாக அவருடைய அந்த ஒரு பேச்சாற்றலால் இதோ பலரும் மனம் கவர்ந்து பலரும் அனைவரும் இணைந்து போரிட்டார்கள். இதோ 2 வாரங்களாக பெரும் போராட்டம் நடந்தது. அந்த போர் ஆக 2 வாரங்களாக மல்லு கட்டி இது போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆக அதன் பிறகுதான் கொஞ்சம் அங்கே அவர்கள் தோல்வியினுடைய கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. பீரங்கியினுடைய குண்டானது அவருடைய ஒரு காலை உடைத்தது, இன்னொரு காலிலே பீரங்கி குண்டு பாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு அவர் அதிகழந்தி அங்கே கீழே விழுந்தார் என்று சொல்லப்படுகிறது. மக்களே, ஆக போர் வீரனாக நான் இருக்கிறேன், படை தளபதி, ஆக நான் தான் முன்னின்று வழிநடத்த வேண்டும், இது எனது கடமை என்று அவர் தைரியமாக இருந்தார் என்பதை பார்க்கிறோம். அதே போல இது கடவுளுக்குள் வந்த ஒரு புதிய வாழ்வில் கூட பார்க்கின்ற போது, ஆக ஆன்மாக்களை மீட்டெடுக்க வேண்டும், ஆக கிறிஸ்துவுக்காக சான்று பகர வேண்டும் என்பதில் கூட மிகுந்த ஆவலோடு, இது தன்னை மதிக்காவிட்டாலும், இது தனக்கு தான் பேசுகின்ற இந்த போதனைகள் இது அவருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தொடர்ந்து போதிப்பேன் என்று இதோ சவேரியார் தனக்கு தேவை, இது கடவுளுக்கு தேவை என்று உணர்ந்து தொடர்ந்து இதோ அவர் போதிக்கின்றார்.
உங்கள் மொபைல் யூடியூப் வரல, நான் ஆன் பண்ணி விட்டேன். ரெண்டாவது பண்ணி ஆன் பண்ணேன். அந்த லிங்க் நம்ம ரெண்டாவது ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட்
ஒருவன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன? எனவே அப்படி சொல்லி ஒவ்வொரு முறையும் அவருக்கு அவர் கேட்க விரும்பாவிட்டால் பரவாயில்லை, தொடர்ந்து போதிப்பேன் என்று அவர் கடமையில் தெல்ல தெளிவாக இருந்தார். அங்கே வெற்றி கிடைத்தது என்று பார்க்கிறோம். அங்கே கடமையிலே மிகுந்த முழு முனைப்போடு தன்னை அர்ப்பணிக்கின்ற மனம் நம்முடைய பாதுகாவலருக்கு இருக்கிறது. எனவே எண்ணி பார்ப்போம், உங்களுடைய கடமை என்ன என்று நம்ம சிந்தித்து பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்குமே கடமைகள் இருக்கிறது. குறிப்பாக எபேசியர் புத்தகம் 5வது அதிகாரத்திலே அங்கே பவுலடியார் திருமண வாழ்க்கை குறித்து சொல்கிற போது கூட பார்க்கிறோம். 28வது வசனத்திலே, கணவர்களும் மனைவியரை தாம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். ஆக தன்னுடைய சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆக அன்பினுடைய இதோ முழுமை, இதோ திருமண வாழ்வில் அன்பினுடைய முழுமை என்ன என்பதை தெளிவாக பவுலுடைய வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாம் எப்படி நம்முடைய உடலை பேணி பராமரிப்போமோ, இது எனது உடல், எனது உடலுக்கு இது தேவை என்று பார்த்து பார்த்து நாம் கவனிப்போமோ. உதாரணமா, இதோ உன்னுடைய உடலின் ஒரு உறுப்பை, ஒரு காலை எனக்கு வெட்டித்தா, எனக்கு தேவைப்படுகிறது, உன்னுடைய உடலினுடைய ஒரு உறுப்பு இதோ எனக்கு கொஞ்சம் தர முடியுமா என்று யாராவது ஒரு தானமாக கேட்டால் கூட இதோ கொடுக்க முடியாத ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். அது யாராக மிக நெருங்கிய ஒரு நம்முடைய சொந்தமாக இருக்கலாம், நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், அவர்களுக்கு கூட கொடுப்பதற்கு முன் வர மாட்டோம். ஆனால் அதை போன்று நம்மை அன்பு செய்ய கடவுள் அழைப்பது போல பார்க்கிறோம். நம்முடைய சொந்த உடல் போல நம்முடைய துணைவரை, துணைவியை நாம் பார்த்து அன்பு செய்ய வேண்டும். ஆக என்னுடைய கணவர், ஆக என்னுடைய கணவருக்கு என்ன தேவை, இது அவருக்கு நான் என்ன எப்படி கொடுக்கணும் என்று ஒரு வகையான உணர்வுக்குள் நாம் வந்து நாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருகிறது போல பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்விலே அதே போன்று அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். எனவே நாம் நமது கடமை, என்னுடைய பெற்றோருக்கு நான் எப்படி அன்பாக இருக்க வேண்டும் என்று நாம் சிந்தித்து கடமை நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம். மக்களே, இரண்டாவது, இந்த கடமையை செய்கின்ற போது ஒரு மகிழ்ச்சி வரும். இந்த கடமையை நாம் செய்து கொண்டிருக்கின்ற போது சில வேளைகளிலே நம்மிடம் இன்னொரு பிரச்சனை வரும். ஏன்னா கடமை செய்யும் போது இதோ நான் இதோ மற்ற குருக்களை விட கொஞ்சம் நல்ல குருவாக இருக்கிறேன் என்று சில வேளைகளிலே கடமை செய்கின்ற போது நமக்கு ஒரு தவறான ஒரு உணர்வு நமக்கு வரும். ஆக நான் மற்றவர்களை விட சிறந்தவன், நான் அவர்களை விட நல்ல குருதான் என்று ஒரு எண்ணம் நமக்குள் வரும்.
அன்பு மக்களே, அதே போல அந்த உணர்வு வருகின்ற போது நம்மிடம் இயல்பாகவே ஒரு வகையான நான் என்ற ஒரு எண்ணம் அதிகரித்து விடுகிறது. இந்த வேளையிலே குறிப்பாக நமக்கு தேவையானது என்னவென்றால், கடமைகளை நிறைவாக செய்து கொண்டிருக்கின்ற போது நம்மிடம் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பு தாழ்ச்சி என்ற ஒரு குணமாக இருக்க வேண்டும். என புனித பெர்னார்டு சொல்வார், இந்த உலகத்தில் சிறந்த மேலான ஒரு பண்பு என்று என்னவென்றால் அது தாழ்ச்சி. ஆக தாழ்ச்சி என்ற ஒரு குணம் ஒரு மனிதனில் இல்லை என்றால் அவன் இதுவரை கொண்டிருக்கக்கூடிய நற்குணங்களும் அவன் இழந்து விடுவான். இதுவரை தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய நற்குணங்களையும் அவன் ஒன்றும் இல்லாமல் அவன் இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதை சொல்வார். எனவே தாழ்ச்சி மட்டும் ஒரு விட்டு விடவே கூடாது. தாழ்ச்சி என்ற குணத்தை எப்படியாவது தமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அது தாழ்ச்சி என்ற குணம் என்ன? இதோ எனக்கு எல்லாம் தெரியும், இந்த என்னிடம் இருக்கக்கூடிய ஆற்றல்கள், என்னிடம் இருக்கக்கூடிய அறிவு, என்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் நான் பெற்றுக்கொண்டது, நான் என்னுடைய சொந்த ஆற்றலால் நான் பெற்றுக்கொண்டேன் என்பது அல்லாமல் எல்லாம் இறைவனிடமிருந்து எனக்கு வந்தது. இதோ நான் இதற்கு பெரிதாக உழைக்கவில்லை, எல்லாம் தானமாக ஒரு குச்சை போன்று இதோ இறைவன் எனக்கு கொடுத்தது, அவர் கொடுத்த வரம், நான் ஒன்றுமில்லாதவன் என்று எண்ணுகின்ற ஒரு எண்ணம் தான் உண்மையிலே தாழ்ச்சி. மக்களே, அந்த ஒரு உணர்வு தொடக்கத்தில் நம்முடைய பாதிரியாளருக்கும் இல்லாமல் தான் இருந்தது. பார்க்கின்றோம், தொடக்கத்தில் அதிகமாக தாழ்ச்சிக்கு எதிர்மறையான இதோ நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும், நான் தான் உண்மையிலே சிறந்தவன் என்று காண்பிப்பதற்கான ஒரு சூழலில் அவர் இருந்தார். ஏனென்றால் அவருடைய குடும்பத்தில் பார்க்கின்ற போது இவர் மொத்தம் 13 பிள்ளைகள். அதில் 13 பிள்ளைகளில் இவர் தான் இறுதியான கடைசி பையன். கடைசி பையனாலே அதிலும் சிறப்பாக இந்த இனிகோ, இந்த இவர் மிகவும் உயரத்தில் கொஞ்சம் தாழ்ந்தவராக இருந்திருக்கிறார். எனவே அதிகமாக ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதோ தன்னுடைய உடன்பிறப்புகள் இதோ தன்னை கொஞ்சம் தனக்குரிய உரிமைகள் கொடுக்கப்படாத ஒரு சூழலும் இருந்த சூழலிலும் அவர் தன்னை உயர்ந்தவனாக காட்டிக்கொள்ள வேண்டும், தான் இந்த உலகத்தில் தேசத்தில் ஒரு சிறந்தவனாக இருக்க மாற வேண்டும் என்று தன் அந்த உணர்வோடு அவர் படிகிறதாக மாறுகிறார்.
ரைட்ண்ணே, ஒன்றும் போட இப்போ கரண்ட் போயிட்டுல, கரண்ட் போயிட்டு வந்து போன கனெக்ஷன் வரல. படம் பிடிக்கட்டா? இல்லை, பரவாயில்ல, ரைட்டா. வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிட்டு அதுக்கு போட்டோ போடும்.
அந்த படிக்கிற சூழலும் கூட தன்னுடைய சக தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உறவினர்களோடு தன்னுடைய சகோதரர்களோடு தொடர்ந்து உரையாடாத ஒரு சூழலை பார்க்கின்றோம்.
ஒரே ஷாட் இல்லாமல் அது பிரச்சனை இல்லை, நம்ம கண்டினியூட்டி ஆட்டோமேட்டிக்காக போட்டுருமா. சரி, நீங்கள் மேலே வாங்க,
ஆனால் அவர் தனக்குள் கடவுளுக்குள் வந்தபோது பார்க்கின்றோம், இதோ நான் இதோ மதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி விடுகிறார். ஏனென்றால் போரில் அகப்பட்ட பிறகு அடிபட்டு அவர் படுக்கையில் இருந்த போது முதல் முறையிலே அவர் சிகிச்சை கொடுக்கப்பட்ட பிறகு அவர் நடக்க பார்க்கிறார். அவர் நொண்டி நொண்டி நடக்கிறார். ஆனால் அப்படி நான் போக மாட்டேன், நான் போனால் எல்லாம் மீண்டும் என்னை தாழ்த்தி பார்ப்பார்கள், இந்த நொண்டி என்று என்னை சொல்வார்கள் என்று அவர் நினைத்து அவ்வாறு சொல்லக்கூடாது என்று மீண்டுமாக சுய கௌரவம் வேண்டி மீண்டும் மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொண்டாராம். எனக்கு மீண்டும் அந்த காலை உடைத்து சரியாக கால்களை பொருத்தி என்னை நடக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆக மீண்டுமாக இந்த 3 மாதங்களுக்கு பிறகு அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்ட பிறகு மீண்டுமாக அவர் நடந்து பார்த்தாராம். அப்பொழுது மீண்டுமாக அவரால் நடக்க முடியவில்லை. அதை விட மோசமாக நொண்டி நொண்டி நடந்தார்.
அப்போது மீண்டும் அவர் சொன்னார், இல்லை, எனக்கு இன்னும் மீண்டுமாக எனக்கு சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் மருத்துவரை வருந்தி கேட்டுக்கொண்டாராம். மீண்டும் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. ஆக மூன்றாம் முறையாக அவருக்கான அந்த சிகிச்சை அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற போது அவருக்கு அப்பொழுதுதான் அங்கே இதோ நேரம் எனக்கு போகவில்லை, என்ன செய்ய வேண்டும் தெரியவில்லை என்று எண்ணிய போதுதான் அப்பொழுதுதான் புனிதருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் இதோ இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வை குறித்தும் அங்கே வாசிக்க ஆரம்பிக்கிறார். அதன் பிறகுதான் அவருக்குள் மாற்றம் வருகிறது. அதன் பிறகுதான் பார்க்கிறோம், அவர் தான் நொண்டிய வண்ணம் இருந்தாலும் பரவாயில்லை என்று அவ்வாறே அவர் செல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் அவர் இவ்வாறு தன்னுடைய இயலாமை, உடலில் இருக்கக்கூடிய குறைகளை பெரிதாக எண்ணவில்லை. ஆக கடவுளை போற்றி புகழ்கின்ற ஒரு சூழலில் அவர் வளர்ந்தார் என்று சொல்ல வேண்டும். எனவே நாமும் அதே நம் புனிதரை போல நாம் குறைவானவன் என்று நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வது தவறு. எனவேதான் பார்க்கும் பொழுது நம்முடைய லோயலா இன்னசென்ட்டுடைய ஆன்மீக அந்த தியானத்தை பார்க்கின்ற போது தொடக்கத்தில் தன்னை நான் கடவுளால் அன்பு செய்யப்படுகிறேன், கடவுள் என்னை நிறைவாகவே ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற ஒரு உள் உணர்வில் நம்மை வளர்வதற்கு, அதே சிந்தனையில் நாம் வளர்வதற்கு அந்த தியான பயிற்சி நமக்கு கொடுக்கப்படும். எனவே எண்ணி பார்ப்போம், நாமும் நம் வாழ்வில் இறைவன் உடைய பார்வையில் நான் விலையேற பெற்றவன், நான் கடவுள் மதிப்பு மிக்கவன், கடவுளால் சிறப்பாக நான் இத்தை புது வாழ்வை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று நாளும் நாம் எண்ணி நன்றி கூறுகிற ஜெபங்களை அதிகமாக ஏறெடுத்துக் கொண்டிருக்கின்ற போது இறைவனுக்கு நாளும் நாளும் நாம் நன்றி கூறுகிற ஒரு ஜெபத்தை மட்டும் ஏறெடுத்தால் போதும், நிச்சயமாக தாழ்ச்சி என்ற ஒரு இந்த புண்ணியத்தை, புண்ணிய குணத்தை நாம் நமதாக்கிக் கொள்ள முடியும். எனவே ஜெபங்களில் மேலான ஒரு ஜெபம் நன்றி. அந்த நன்றி ஜெபத்தை நாம் நாளும் பற்றிக் கொள்ள வேண்டும். இறுதியாக நாம் நம் வாழ்வில் இதோ இந்த பாதுகாவலர் கொண்டிருந்த ஒன்னே ஒன்று, இதோ எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக என்று தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்ற ஒரு சூழல். எனவேதான் பார்க்கின்றோம், எல்லாவற்றையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்ற ஒரு சூழலில் அவர் இருந்தார். தன்னுடைய வாழ்வில் உயர்வாக கருதிய குதிரையாக இருந்தாலும் சரி, தன்னிடமிருந்த மேலான ஆடைகள், தன்னிடமிருந்த வாள் மற்றும் அனைத்தையுமே, இது அனைத்தையும் பிறருக்கு கொடுத்துவிட்டு செல்கின்ற ஒரு சூழல் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஆற்றல்களை இதோ எந்த அளவு கடவுளுக்கு மகிமை சேர்க்க வண்ணம் பயன்படுத்த முடியுமோ அதையும் செய்தார். ஆக நாமும் அதே போல கடவுளுக்கு மகிமை சேர்க்க வண்ணம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்களை பயன்படுத்த வேண்டும். ஆக கடவுளை மகிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு செய்வதுதான் எனது கடவுள் விரும்புகிறபடி நம்முடைய ஆற்றல்களை பயன்படுத்துவது. ஆக நம்மிடம் இருக்கின்ற அறிவு ஆற்றலாக இருக்கலாம், நம்மிடம் கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய எந்தவித பொருள் செல்வங்களாக இருக்கலாம். ஆக எல்லாம் கடவுளுடைய மகிமைக்காக கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்துவதன் வழியாக வாழ்வதுதான் உண்மையான ஒரு ஆன்மீகம், அதான் உண்மையான மனித வாழ்வு என்று இந்த நம் பாதுகாவலர் தன்னுடைய வாழ்வில் அர்த்தத்தை உணர்ந்து வாழ்ந்தார். எனவே நாமும் அதே போன்று எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்கே என்று நாம் வாழ்விலை எப்பொழுதும் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம்முடைய உடல் பொருள் ஆவிகள்.
நம்முடைய ஆற்றல்கள் அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நாளிலே சிறப்பாக இத்தகைய மூன்று விண்ணப்பங்களை இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் தாமே நம்முடைய பாதுகாவலரைப் போல நாம் வாழ்வதற்கு கொஞ்சம் முயற்சி எடுக்க, கொஞ்சம் அடியெடுத்து வைக்க அவர் உதவுவார்.
ஐயா இருக்கிறீங்க? எங்கே இருக்கிறீங்க?
அத்தகைய வாழ்வு வேண்டி தொடர்ந்து நாம் ஜெபிப்போம்.
சரி சரி சரி. இங்கே லைவே போட முடியலையே.
இறைவன் உங்களையும் நேரம் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆ.